வணக்கம் மக்களே. இன்னைக்கு தேங்காய் நோம்பி தேங்காய் எடுத்தாச்சு. தேங்காய் வெட்டி உளிச்சு பார்த்தீங்கன்னா முடி வாங்கியாச்சு. இதை உடச்சிட்டு இப்போ சுரண்டுக்கணும். தேங்காய் சுரண்டி விட்டு பாருங்க, இந்த மாதிரி முழு முழு தேய்ச்சி விட்டுணும். அது எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னா, தேங்காயில் தீ பிடிக்காமல் இருக்க. இப்போது தண்ணியை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஓட்டை போட்டு மூன்று கண்ணில் முதல் கண்ணில் ஓட்டை போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த அந்த 5 வகையான தானியத்தை உள்ளே போட்டுக்கலாம். சர்க்கரை, எள், அவல், வேர்க்கடலை எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை பயிறு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் போடல அந்த தடவை. பாப்பா நப்பியாச்சு, ஃபுல்லாக ஹெட் பண்ணியாச்சு.
ம். ஓகே.
இப்போ அந்த குச்சி அழிஞ்சு குச்சின்னு சொல்லுவாங்க, அதை உடச்சி வெட்டி சீவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாப்பாலாம் இன்றைக்கி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் சுடுறாங்க. வாவ், அரைப்பதான் ஆயிடுச்சு. ரம்யாவும் யோசரியும் இன்றைக்கி தேங்காய் சுட்டுட்டு இருக்கிறாங்க. வரம் தேங்காயிலே தீ நல்லா எரியுது. ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதை பூஜை கொண்டு போயிடுவோம். நல்லா வெந்திருக்கு. கற்பூரம் பற்ற வச்சு காட்ட சொல்லுவோம். சாமிக்கெல்லாம் விளையாட்டு பாரு, விளையாட்டுக்கார பசங்க சரியாக போச்சு. தான் வெட்டுறாங்க. இப்போ பரவ உடச்சி பார்க்கலாம். டேஸ்ட்டாக வரப்போகுது. பாருங்கள் மக்களே, இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போது குழந்தைங்களாம் சாப்பிட்டு மகிழ்றாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.